ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காய் பால் ரசமும் அதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு பொடி மாசும் தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 6 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, ஒரு வரமிளகா, ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடியாக அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சி வச்சோம்ல, அதுதாங்க. அதை சேர்த்து அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொத்தமல்லி இலை தூவி ரசம் கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காயை திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரசம் கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நுர கூட்டி வரும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், ரசம் ரெடிங்க. அடுத்து 2 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கோட அந்த உளுந்து சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உளுந்தோட கலர் மாறினதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கோட நெய் சேர்த்து சாப்பிடும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து வேக வச்சு ரெடியாக மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா மசிச்சு விட்ருங்க, கலந்து விட்ருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ துருவலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடிங்க. இந்த தேங்காய் பால் ரசத்தோட இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் இன்றைக்கி லஞ்சுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணு.